அனைவருக்கும் வணக்கம். இன்று அனுமன் ஜெயந்தி விழா. ஒரு லட்சத்தி எட்டு வடைமாலை ஜொலிக்க நாமக்கல் ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருக்காரு. நாம இப்போ அந்த வீடியோ காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கோம். நாமக்கல் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னதுமே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது அவருடைய அந்த பிரம்மாண்டமான உயரமும் இந்த ஒரு லட்சத்தி எட்டு மிக பிரம்மாண்டமான பிரசித்தி பெற்ற வடைமாலையும் தான். இன்று அனுமன் ஜெயந்தி அப்படின்னு சொல்றதால இந்த விழாவை முன்னிட்டு இப்படி பிரம்மாண்டமான வகையில் ஒரு லட்சத்து எட்டு வடைமாலைகள் சாற்றப்பட்டு அவருக்கு வழிபாடு செய்யப்பட்டிருக்கு. நாம் இந்த கண்கொள்ளா காட்சி தான் பார்த்துட்ருக்கோம். வீடியோவை பார்த்துட்ருக்கும் போதே உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கீழே ஆஞ்சநேயருக்கு போற்றி ராமஜெயம் அப்படின்று சில வார்த்தைகளை பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருக்கும் இந்த நாளுக்கான அருள் கிடைக்கும். இப்போது இந்த வீடியோ காட்சி ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாடு முழுவதும் அனுமன் ஜெயந்தி விழா ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு இப்படி பிரம்மாண்டமான மாலை அணிவிக்கப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்று வருது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வராங்க. இது பற்றி இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நாம் இப்போது கருங்காலி மாலை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த கருங்காலி மாலையை நம்ம பயன்படுத்தினா நமக்கு நல்ல செல்வ வளம் இருக்குது, பண வரவு கிடைக்குது, நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது அப்படின்னலாம் நம்ம சொல்லி இப்போ நிறைய பிரபலங்கள் கூட இதை பயன்படுத்துகிறத பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த கருங்காலி மாலை விலை குறைவாகவும் விலை அதிகமாகவும் வேறு வேறு வகையில் நமக்கு கிடைக்குது. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, ஒரிஜினலான மாலையை அணியும் போது தான் நமக்கு அதனுடைய முழுமையான பலன் தெரியும். சரி, இது ஒரிஜினலான மாலையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு நிறைய டெஸ்ட் இருக்குது. அதாவது நாமளே கூட இந்த மா மணியை உடைத்து பார்த்துருக்குறோம். அதோ இந்த மணியை இப்படி உடைத்தோம் அப்படின்னா நடுவுலையும் வெளியில் எப்படி ஒரு கருமை நிற தோற்றத்தில் இருக்குதோ அதே போல் இந்த மணியினுடைய நடுவுலையும் கருமையாக இருக்கணும். இதுதான் வந்து ஒரிஜினல் மாலை. இந்த மாலை அணியும் போது தான் நமக்கு நிறைய நல்ல பலன்களை பெற முடியும்.
மார்கழி மாத அமாவாசை மூலமாக வரக்கூடிய இந்த நாளில் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் இன்று அனுமன் ஜெயந்தி ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருது. அனுமன் கோவில்களிலும் பெருமாள் கோவில்களிலும் அனுமன் ஜெயந்தி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. பிற மாநிலங்களில் வைகாசி மாதம் வளர்பிறை தசமி தின திதி அன்னைக்கு அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுவாங்க. ஆஞ்சநேயரை வழிபட்டா சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய அம்சம் அந்த மாதிரி. அதே போல் ஆஞ்சநேயன் அஞ்சனை மைந்தன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வாயு புத்திரன் அனுமன் சிரஞ்சீவியாக இந்த மண்ணில் இருக்கிறாரு. ராமநாமம் கேட்கக்கூடிய இடத்தில் எல்லாம் ஆஞ்சநேயர் அமர்ந்திருப்பார் என்பது நம்பப்படுது. ராமாயண காவியத்தில் ஈடு இணையற்ற இடத்தை பிடித்தவர் தான் அனுமன். அறிவு, உடல் வலிமை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுரியம், வீரம் ஆகிய அனைத்தும் ஒருங்கே அமைய பெற்றவர் தான் இந்த அனுமன் அப்படின்னு சொல்லலாம். ராமபிரானனுடைய சேவகன் அனுமனை அவதரித்த நாளில் வணங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய தொல்லைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த இந்த நாளில் இவ்வளவு பிரம்மாண்டமாக கொண்டாடுகிறோம் அப்படின்னு சொல்லலாம். திதிகளில் புண்ணியமான திதி அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் இந்த நாளில் இப்படி சிறப்பாக கொண்டாடுறாங்க. இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி விழா ஜனவரி பதினொன்றாம் தேதியான இன்று வியாழக்கிழமை கொண்டாடப்பட்டு வருது. நாமக்கல் நகரில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவில் ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட பதினெட்டு அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு இப்படி அருள்பாலித்து வருகிறாரு. இந்த நிலையில இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா நடைபெற்று வருது. இந்த நிலையில அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அதிகாலை சிறப்பு அபிஷேகங்கள் நடந்தது. இதையடுத்து பிரம்மாண்ட ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்து எட்டு வடைமாலை அணிவிக்கப்பட்டது. ஓ இந்த வடைகளை தயாரிக்க இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிலோ உளுத்தம்பருப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அறுநூற்றி ஐம்பது கிலோ நல்லெண்ணெய், முப்பத்தி ஐந்து கிலோ மிளகு, சீரகம், உப்பு ஆகியவை எல்லாம் பயன்படுத்தப்பட்டு ஸ்ரீரங்கத்தை சார்ந்த முப்பத்தி இரண்டு பேர் இந்த வடைகளை தயார் செய்திருக்காங்க. இதே போல் சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய பதினெட்டு அடி ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். மேலும் எந்த ஒரு கஷ்டம் அப்படின்னாலும் சரி, மனதார இந்த அனுமனை அழைத்தாலே ஓடோடி வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆஞ்சநேயரை அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அப்படிங்கிறதால தான் இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த அமாவாசை ஜனவரி பத்தாம் தேதி இரவு எட்டு ஐந்து மணிக்கு துவங்கி ஜனவரி பதினொன்றாம் தேதி மாலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை அமாவாசை திதி இருக்கு. மூல நட்சத்திரம் ஜனவரி பத்தாம் தேதி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாம். ராமர் அல்லது அனுமன் கோவிலுக்கு இந்த நாளில் நாம் போய் இந்த அனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடலாம். அனுமன் உணவு பிரியர், நன்றாக சாப்பிடுவார். அவருக்கு பொரி, அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், பழங்கள், வாழைப்பழம் போன்றவற்றை நைவேத்தியமாக படைக்கலாம். சில பக்தர்கள் வீட்டிலேயே அனுமனுக்கு பூஜை செய்து பிரார்த்தனைகளை செய்வாங்க. அப்படி பூஜை செய்யும் போது அனுமனுக்கு இனிப்புகள், பழங்கள் மற்றும் மெதுவடை ஆகியவற்றை படைப்பாங்க. அதோடு அனுமனை பூஜிக்கும் போது அவர்களுக்கான ஸ்லோகங்கள், மந்திரங்கள் மற்றும் அனுமன் சாலிசா போன்றவை பாடினோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இது மட்டும் இல்லாமல் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றினா தடைகள் அனைத்தும் நீங்கி கன்னி பெண்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. அதனால் இந்த வெற்றிலை மாலை ரொம்பவே அனுமனுக்கு சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க.
குறிப்பிட்டு அனுமனுக்கு நாம் வழிபடக்கூடிய இந்த நாளில் அவருடைய இந் இந்த நாளை தவற விடாமல் கடைபிடித்தோம் அப்படின்னாலே போதும், அது சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தில் உலக புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் தான். இந்த ந நகரினுடைய மையத்தில் மலைக்கோட்டைக்கு மேற்கே நரசிம்மர் நாமகிரி தாயார் கோவிலுக்கு நேர் எதிரே பதினெட்டு அடி உயரத்தில் ஒற்றை கல்லினால் ஆன இந்த ஆஞ்சநேயர் திறந்த வெளியிடைகளுக்கு நடுவில் நரசிம்மரை கைகூப்பி வணங்கியபடி நிலையில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாரு. இவருடைய வழிபாடு அப்படின்னு நாம் பார்க்கும்போது இன்று சிறப்பான அலங்காரங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காலை பதினோரு மணிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றதை தொடர்ந்து ஆஞ்சநேயர் தங்க கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இதனால் ரொம்பவே சிறப்பாக இன்று இருக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வழிபடக்கூடியதை இன்று பார்க்க முடியும். நீங்களும் நாமக்கல் ஆஞ்சநேயரை பார்த்து வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஞ்சநேயரை சென்று வழிபட்டு வாங்க. வாழ்க்கையில் நமக்கு மிக பெரும் திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சுயம்புவாக தோன்றியவர் இந்த ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஜெயவீர ஆஞ்சநேயர் கோவில் மூலவரையும் சுயம்புவாக தோன்றிய ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்வது மிக பெரும் நம்பிக்கை. அதே போல் இந்த ஆஞ்சநேயர் நாமக்கல் ஆஞ்சநேயரும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பெயர் பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்ம தமிழகத்தில் இவ்வளவு பெரிய வடிவங்கள்ல ஆஞ்சநேயர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு சாதாரண நாட்களில் கூட நிறைய பக்தர்கள் இங்கு வந்து வழிபடக்கூடியதை நம்மளால் பார்க்கப்படும். அதாவது நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, ஒரு லட்சத்தி எட்டு என்று வடைமாலைகள் சாத்தப்படுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் ஆஞ்சநேயர் இப்படி இங்கு பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்கிறார் என்று கூட சொல்லலாம். நீங்களும் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடிய உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அங்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஆஞ்சநேயருடைய உருவம் சிறியதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் நமக்கு அவர் காட்சி கொடுக்கும்போது அது மிக பெரும் ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நாமக்கல் ஆஞ்சநேயர் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இவருக்கு இந்த அலங்காரங்கள் மட்டும் இல்லாமல் அபிஷேகங்களும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் இவையெல்லாம் கண்டுகளிக்க இன்று நிறைய பக்தர்கள் வருவாங்க. அப்படி அந்த அபிஷேகத்தை கண்டு வணங்குவதே மிக பெரும் பாக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராமரின் முன்பு தலையை குனிந்து வாய் பொத்தி மிகுந்த மரியாதையோடு இருக்கக்கூடிய அனுமன் சிலை கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் ராமசுவாமி கோவிலில் இருக்கு. இப்படி பல்வேறு உருவங்களில் ஆஞ்சநேயர் காட்சி கொடுப்பாரு. அந்த வகையில் நம்ம தமிழகத்தில் நாமக்கல்ல இப்படி இப்படி வே வெற்ற வெளியில் இந்த மாதிரி ஆஞ்சநேயர் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு நாம் ஆஞ்சநேயருடைய ஒரு அழகான வடைமாலை வீடியோ காட்சியையும் அவரை பற்றிய நிறைய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.